வணக்கங்க. நாங்கள் வந்து இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் சிந்தாமணிப்புதூர் LNT பைபாஸில் இருந்து பேசிகிட்ருக்கோம். இது இங்கே என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைபாஸுக்கு பக்கத்துலேயே எங்கள் கோட்டை சாமி அமைஞ்சிருக்கு. முத்தாரம்மன் சாமி இருக்குது, சுடலமர சாமி இருக்குது, காளியம்மா சாமி இருக்காங்க. இங்கே ஏராளமான ஜனங்கள் வந்து கோவை மாவட்டம் மட்டும் இல்லாமல் வெளியூர்லேருந்தும் வெளி மாநிலங்கள்லேருந்தும் இங்கே நிறைய ஜனங்கள் வந்துட்டு இருக்காங்க. எவ்வளவோ குறைகளோடு வராங்க. தீராத பிரச்சனையெல்லாம் வந்து இங்கே வந்ததுனால தீர்ந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நானுமே கூட ஒரு பெரிய பிரச்சனையோடு தான் வந்திருந்தேன். சாமி வந்து எனக்கு நல்லா அருள்வாக்கு சொல்லியிருக்கு. அதே மாதிரி இந்த வீடியோ மூலிமா, இந்த காணொலி மூலிமா பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்குதுங்க. நானுமே வந்து ஆரம்பத்தில் எவ்வளவோ கோயிலுக்கு நம்ம போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு அறகுறை மனசு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் சாமிஜி பார்த்ததுக்கப்புறம், சாமி அருள் வந்து சொன்னதுக்கப்புறம் எங்களுக்கு மனசு நிறைவாக இருக்குது. நிறைய ஜனங்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே டெய்லியுமே பூஜை நடக்குது. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை பூஜை நடக்குது. அமாவாசை எல்லா அமாவாசை அன்னைக்கு மசான கொள்ளை காளி பூஜை நடக்குதுங்க. நீங்கள் இந்த வீடியோ மூலிமா பார்க்குறவங்க கண்டிப்பாக நீங்கள் இங்கே வாங்க. இது எந்த இடம்னு கரெக்டாக பார்த்தீங்கன்னா LNT bypass. இந்த பைபாஸ்லேருந்து லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க்கு. பெட்ரோல் பங்க்கு பக்கத்துலேயே இந்த கோயில் இருக்குது. கண்டிப்பாக வாங்க. என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, நம்ம குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுக்கு கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், நம்ம மீள முடியாமல் நம்ம ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிற கஷ்ட நேரத்தில் இந்த கோயிலுக்கு வாங்க, கண்டிப்பாக நடக்குது. இது வந்து நான் அந்த விளம்பரத்துக்கு வேண்டியோ இல்லை மற்றதுக்கு வேண்டி எதுக்கு வேண்டி நாங்கள் சொல்ல கிடையாது. இது வந்து எனக்கு என் வாழ்க்கையில் நடந்திருக்குது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் நடந்து சாமியோட அருள் பெற்று எல்லாருமே நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
இங்கே வெள்ளிக்கிழமை நிறைய அருள்வாக்கு இன்றைக்கி கேட்கறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. இதெல்லாம் என்னென்ன தீர்வு வழங்கப்பட்டது?
நம் திரிசூல் நாயகி முத்தாரம்மன் திருக்கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா மையான காளி, காளியம்மனும் சுடலீஸ்வரனும் இவங்க ரெண்டு பேரும் மக்கள் வேண்டிய வரங்களை அப்படியே அள்ளி கொடுக்குறாங்க. 3 வாரம், 5 வாரம், 7 வாரம் கணக்கில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் தீர்த்து கொடுக்குறாங்க. ஒரு சில கர்ம வினைகள் பொறுத்து அவங்களுக்கு வந்து அந்த தீர்வு வந்து சிறிய பரிகாரம் மூலமாக நாங்கள் நிவர்த்தி பண்ணி கொடுக்குறோம். இந்த கோட்டையிலோட அற்புதம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்பி வந்த யாருமே இது வரைக்கும் வீண் போகலை, எல்லாம் மனநிறைவோடு போகிறாங்க. தாயோட கோட்டை இது. தாயோட கோட்டையில் எப்படின்னா, தாயை நம்பி வந்த பிள்ளைங்க யாரும் வீண் போகிறதில்லை. அதே மாதிரி இது அம்மா எப்போனா சிவனும் சத்தியமாக இருக்கிறாங்க.
அதாவது ஞானமூர்த்தி சமதி முத்தாரம்மன் திருக்கோவில். இந்த கோயில் தாய் தந்தையமாக அவங்க இருக்கனால பிள்ளைங்க கண்ணீரோட வர்றதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த மக்களோட குறைகள் என்னவோ அதை வார வாரம் வெள்ளிக்கிழமையும் மயான வேட்டைக்காரன் சொல்லேஸ்வரன் அருள்வாக்கும் மயான காளி அமாவாசைக்கு மிக சிறப்பாக மயான கொள்ளை பூஜை நடைபெறுகிறது.
சுமார் எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க அருள்வாக்கு கேட்குறதுக்கு?
சுமார் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டத்துலேருந்து வராங்க. திருச்சி, சென்னை, கும்பகோணம், கேரளா, தமிழ்நாடு எல்லா பகுதியிலேருந்தும் மக்கள் வராங்க. வந்த மக்கள் எல்லாருக்குமே மன நிறைவோடு போகிறாங்க. அது இந்த கோட்டையோட சிறப்பு அம்சம். இந்த கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற வாக்குங்கிறதோட அந்த தாயோட அனுகரணை வந்து அவங்க முழுமையாக பெறுறாங்க. அதுதான் முக்கியம். வாக்குங்கிறது வந்து கடவுள் கொடுக்குறது. அதை தாண்டி இந்த தெய்வத்தை முழுசாக நம்பி வந்தால் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் முன்னோக்கி நிற்கிது. அதனால மக்களோட வருகை அதிகமாகிட்டே இருக்குது. இந்த கோட்டை உருவாகி 8 வருஷம் ஆச்சு. இந்த 8 வருஷத்தில் மக்கள் வேண்டிய வரங்களை அப்படியே அள்ளி கொடுக்குற தாய். காவலுக்கு சொல்லேஸ்வரர் மையான வேட்டைக்காரர் இருக்கிறோம். அது தாண்டி நம்ம காளியம்மா. இந்த தாய் வந்து பார்த்திங்கன்னா தாய்க்கு தாயாகவும் விரோதிக்கு விரோதியாகவும் நண்பர்களுக்கு நண்பராகவும் அந்த தாய் துணை இருக்கிறான். நீங்கள் வந்து இந்த கோட்டையில் வந்து கனிமலை முக்கியம். 108 48 21 இந்த மாதிரி கனிமலை ஏற்றி கொடுத்தாச்சுன்னா
பரிகாரமே கனிமலை தான் சொல்கிறீங்க.
பரிகாரமே கனிமலை தான், வேறு எதுவுமே கிடையாது. அதிகபட்சம் வேறு ஏதாவது நோய் நடக்க முடியாதவங்க நடந்து போகிறாங்க. இந்த கோட்டையில் எல்லாமே மிக அற்புதமாக லண்டன் மாநிலம் விட்டு மாநிலம், லண்டன், மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு எல்லா ஊர்லேருந்தும் வராங்க.
வெளிநாடுலேருந்து வராங்க.
வர்றவங்க மன நிறைவோடு போகிறாங்க. அதுதான் இந்த கோட்டையோட அம்சம். இந்த தெய்வம் நான் எங்களால் உருவாக்கப்பட்டது கிடையாது, மக்களால் நான் அப்படிங்கிற மாதிரி மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த கோயில். இந்த கோயிலோட அருமை மக்கள் வர வர அவங்க மன நிறைவோடு போகிறாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, வணக்கம்.
அதுதான் எங்களுக்கு வணக்கம். ரொம்ப நன்றி, வணக்கம். நம்பர் தொடர்பு கொள்ள வேண்டிய நண்பர்கள் அனைவருக்கும் 9994198895 இந்த நண்பருக்கு தொடர்பு கொண்டு வந்து அம்மையப்பனை கும்பிட்டுட்டு போனாலே உங்களுக்கான முழு பரிபூர்ண சுகமும் வேண்டிய வரங்களையும் ஆத்தா கொடுக்குறோம். நாங்கள் முன்னாடி நிற்கிற ஒரு கருவிகள், அவ்வளோதான். நாங்கள் பணிவிடை பண்ணுறோம். அந்த தாய் மக்களை வாழ வைக்கிறார். இதுதான் எங்கள் இந்த கோட்டையோட சிறப்பு. நன்றி, வணக்கம்.
சிந்தாமணிபுரம் நான் டீ கடை வச்சுருக்கேன். டெய்லி நான் அந்த கோயிலுக்கு வராத நாள் கடை டெய்லி வந்துட்டு போயிட்டுருக்கிறேன். என்னால் முடிஞ்ச உதவி யாருக்கு என்ன யாரை ஏதாவது குறைகள் சொன்னால் வாப்பான்னு சொல்லுவேன். வந்து வந்து எங்கள் சாமியை வந்து பாரு செய்வேன்.
இப்போ ஒரு வருஷமாக ஒரு பிள்ளைக்கு முடியாமல் இருந்துச்சு. அந்த பிள்ளை லண்டனில் இருக்குது. நேற்று வந்தாங்க, எல்லாம் திருப்தியாக செஞ்சாங்க. அது சந்தோஷமாக அந்த பிள்ளை நடக்கிற அளவுக்கு நேற்று கிடா வெட்டி அன்னதானம் எல்லாத்துக்கும் போட்டோம்.
என்ன என்ன விசேஷம்?
நேற்று அந்த பிள்ளைக்காண்டி தான் போட்டோம். அந்த பிள்ளைக்கு அந்த பாட்டிக்கு முடியாமல் இருந்துச்சு, செஞ்சு போட்டோம். வந்து எல்லோரும் சாப்பிட்டாங்க. போகிறப்ப அவங்க மனநிலை கூட எனக்கு நல்லா இருக்குது. 3 மாதத்துக்கு ஒருக்கா நான் வருவேன். வரும்போது ஐயாவை பார்க்க கண்டிப்பாக நான் வருவேன். இங்கே இதை நம்பி வரவங்களை யாரையும் நாங்கள் கைவிட்டதே கிடையாது. அதை அவர் பார்த்துருவார். எங்களை நம்பணும் இல்லை, காசுக்கு நாங்கள் ஆசைப்பட்டு எந்த வேலையும் செய்கிறது இல்லை. உங்களுக்கு ஒரு பிரச்சனை எங்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு ஆள் எங்கள் கடை பக்கத்தில் ஒருத்தன் ரொம்ப முடியாது, ஏதாவது கஷ்டமாக இருக்குன்னா வாயான்னு. நேற்று 7 மணிக்கு வந்து பார்த்தா 7 மணிக்கு நாங்கள் அங்கே யாருமே இல்லை. காலையில் வந்தாப்பா நீ இன்றைக்கி 7 மணிக்கு என்னை பார்த்தா நாங்கள் 6:30க்கு போயிட்டோம். நாளைக்கு காலையில் 12 மணிக்கு வான்னு இன்றைக்கி வந்தார். அவர் பாக்கி என்னமோ இருக்குதா அதை வந்து முடிச்சிட்டு நீ வா, உனக்கு நான் வந்து மற்ற இதை என்னங்க நான் பார்த்து விட்றேன்னு சொன்னாங்க. சந்தோஷமாக போயிருக்கிறார். வேறு ஒன்றும் இல்லை. நம்பி வந்து எங்கள் எல்லாத்தையும் காப்பாற்றி விடுவோம். நாங்கள் இல்லாத அம்மாவும் அப்பாவும் காப்பாற்றிடுவாங்க. சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
திரிசூலநாயகி முத்தாரம்மன் கோவிலிருந்து பேசுகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இறைவனை வந்து இன்றைக்கி நம்ம நம்பணும். நான் இங்கே ரெகுலராக ஒரு 6 மாதமாக வந்துட்டுருக்கேன். நிறையா ப்ராப்ளம் வந்து எனக்கு சால்வ் ஆகிருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இறைவனை நம்பணும். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாக எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக இன்றைக்கெல்லாம் எப்படின்னா ரொம்ப போதைக்கு அடிமையாகி பாரு அங்கே இங்கேன்ட்டு போய் தேவையில்லாமல் இருக்கிறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் அது இதுன்னு போயிட்டுருக்கிறாங்க. பொதுவாக கோவிலுக்கு வந்தால் ஒரு அமைதி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நிறையா தீர்வு வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் இருக்குது, வந்து பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம உணர தான் முடியும், டேரெக்டாக வந்து பார்க்க முடியாது. சரிங்களா? டேரெக்டாக வந்து நம்ம பார்க்க முடியாது, உணர தான் முடியும். அந்த மாதிரி இறைவனை வந்து
நீங்கள் உணர்ந்தது எப்போ உணர்ந்தீங்க? நீங்கள் எப்போ உணர்ந்தீங்க?
இறைவனை இப்போ நான் இங்கே வந்திருந்து நான் நிறைய உணர்ந்திருக்கேன். அது என்னென்னு என்னால் சொல்ல முடியும். பட் அது உங்களால் உணர முடியுமான்னு எனக்கு தெரியாது. அது அனுபவப்பட்டவங்க தான் வந்து அதை அவங்க சொல்ல முடியும். அவங்க என்ன சொல்கிறது, அவங்க லைஃப்பில் அவங்க மீண்டு வரணும் அப்படின்னா கடவுளை நம்பி வரணும். நான் இங்கே வந்தேன், எனக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வந்து பார்க்கணும், சாமியை வந்து டேரெக்டாக வந்து பார்க்கணும், அவ்வளோதான். சொல்ல தான் முடியும் நம்மளால். ஸோ வந்து பாருங்கள், உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும், அவ்வளோதான். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் தான் வரணும், சொல்ல தான் முடியும். Thanks.
கிட்டத்தட்ட 2-3 வருஷமாக வரேன். நானும் நிறைய பேர்த்த கூப்பிட்டு வந்திருக்கேன். பணம் இழந்தவங்க, கொடுத்த இப்போ நம்பி நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு லட்சக்கணக்கில் கொடுத்து ஏமாந்தவங்க நிறைய பேர்த்த நானும் கூப்பிட்டு வந்திருக்கேன். குரு என்ன சொல்கிறாரோ அந்த டேட்டுக்கு 2-3 நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டு தான் வாங்க. நம்ம வரந்த எல்லாத்துக்குமே நல்லா தான் நடந்திருக்கு. நான் நிறைய பேர்த்த நானும் கூப்பிட்டு வந்திருக்கேன், நானும் வந்திருக்கேன். இது நாள் வரலையும் ஆடு மாடு எல்லா செல்வாக்கும் பரவாயில்ல. எனக்கு வத்தாத பால் இந்த ஆத்தா புண்ணியத்தில். ஆத்தா இங்கே எப்படி செழிப்பாக இருக்காளோ அதுபோல் என் பட்டியும் இன்றைக்கி செழிப்பாக தான் இருக்குது, எந்த குறையும் இல்லை. ஆத்தா அந்த அளவுக்கு படி அளக்குறா.